எல்லாமே இருக்கு. பொம்மையில இருந்து சரி, கண்ணாடியில இருந்து சரி, சப்பல்ஸ்ல இருந்து சரி, எல்லாமே இருக்கு இங்க. நல்லாவே இருக்கு. ஸோ வாங்க வேலவன் ஸ்டோருக்கு வாங்க.
உங்களுக்காக உழைத்திருக்கிற நல்ல உள்ளம் படைத்த மக்கள் செல்வர் ttv dhinakaran cooker சின்னத்திலே வாக்குதலை கேட்டு மைக்கு மேல கொடுங்கயா, மைக்கு மேல கொடுங்க. குக்கர் சின்னத்திலே வாக்குதலை கேட்டு மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் உரையாற்றுவார்.
நான் மிகவும் நேசிக்கின்ற தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் உங்களது வேட்பாளராக, தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக, குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், 99ல நீங்க எல்லாம் என்ன வெற்றி பெற செய்தீங்க. இங்க தொகுதியிலேயே தங்கி உங்களுக்காக பணியாற்றியவன் நான் என்பது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நமது கெங்குவார்பட்டி போன்று நமது தேனி மாவட்டத்தின் தேவைகளை எல்லாம் நீங்கள் என்னிடம் சொல்வீர்கள். அவற்றையெல்லாம் அம்மா அவர்களிடம் உரிமையாக எடுத்துச் சொல்லி உங்களுக்காக பெற்று தந்திருக்கின்றேன் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்கிருந்தோ வந்த என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டீர்கள். மக்கள் செல்வன் என்று நீங்கள் என்னை மனதார வாழ்த்தினீர்கள். காலத்தின் சதியால் நான் உங்களோடு இருக்க முடியாமல் போய்விட்டது. மீண்டும் உங்களை தேடி இன்றைக்கு காலம் கொண்டு வந்து விட்டது. அப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்தேன். இன்றைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவின் வளர்ச்சிக்காக கடுமையாக உழைத்து வருபவர் பிரதமர் மோடி அவர்கள். சில இஸ்லாமிய நண்பர்களும் கிறிஸ்துவ நண்பர்களும் நினைக்கலாம், ttv dhinakaran எதற்கு பிஜேபி கூட்டணி வைத்திருக்கிறார், அவர் சுயேட்சையாக நின்றாலே நாங்கள் வெற்றி பெறச் செய்வோமே என்று நீங்கள் பேசுவது தெரியும்.
நான் வெற்றி பெறுவது என்பதை விட நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக திட்டங்களை பெற்றுத் தருவதற்காக இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் கட்சியோடு நான் கூட்டணி வைத்திருக்கின்றேன் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாதுன்னு தெரியும், ஏழை பணக்காரன் என்ற பிரிவும் கிடையாதுன்னு தெரியும். ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளையாக 10 ஆண்டுகள் நான் இங்கேயே உங்களோடு தங்கி இருந்து உங்களுக்காக பணியாற்றியவன் என்பதும் உங்களுக்கு தெரியும். தேனி மாவட்டத்திற்கு தேவையானவற்றை பெற்று தந்தேன் என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்கின்றேன். தொடர்ந்து என்னை பார்க்கின்றவர்கள், அது எங்கு சந்தித்தாலும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்னை பார்க்கின்ற பொழுது நீங்கள் மீண்டும் இங்கே வந்து போட்டியிட வேண்டும் என்று என்னிடம் அன்பாக கூறுவார்கள். ஏன் 21 சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் ஆண்டிப்பட்டியிலே போட்டியிட வேண்டும், உசிலம்பட்டியிலே போட்டியிட வேண்டும், கம்பத்திலே போட்டியிட வேண்டும் என்று என்னை நீங்கள் அழைத்தீர்கள். இதோ வந்துவிட்டேன், காலம் கனிந்து விட்டது. இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. யாரோ ஏதோ சொல்லுவாங்க, 10 ஆண்டுகளிலே இந்தியாவை பாதுகாப்பது வருபவர் மோடி அவர்கள், சரியா இல்லையா? அவருக்கு நாம் மீண்டும் தொடர்ந்து வாக்களிப்பதன் மூலம் மூன்றாவது முறையாக அவரை நாம் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டிலே புரையோடி போய் கிடக்கின்ற போதை கலாச்சாரத்தை ஒழித்து கட்டவும் இளைஞர்களையும் மாணவர்களையும் காப்பாற்றவும் தமிழ்நாட்டிலே 26 நல்லதொரு ஆட்சியை அமைத்திடவும் நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். நீங்கள் குக்கர் சின்னத்திலே இப்பொழுது கொடுக்கின்ற வாக்கு 24 இந்த மக்கள் விரோத தீய சக்தி திமுகவை விரட்டுவதற்காக என்பதை மனதிலே கொண்டு நமது தொகுதியின் தேவைகளை பிரதமராக மீண்டும் தொடர்ந்து வரப்போகின்ற மூன்றாவது முறை வரப்போகின்ற மோடி அவர்களிடம் பெற்றுத் தருவதற்கு, உரிமையோடு கேட்டு பெற்றுத் தருவதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அளிக்கிட வேண்டுமாய், குக்கர் சின்னத்திலே வாய்ப்பளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். 100 நாள் திட்டம் வேண்டும் உங்களுக்கு, அதானே? அதை இப்பொழுது இந்த ஆட்சியாளர்கள் சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை. மீண்டும் நான் பாராளுமன்ற உறுப்பினரான பிறகு உங்களுக்கு அந்த திட்டம் சரியான முறையிலே நடைபெறுவதற்கு இந்தியாவின் பிரதமர் துறையோடு அதை நிறைவேற்றி தருவேன். ஏனென்றால் அது மத்திய அரசாங்கத்தோட திட்டம், பல மாநிலங்களிலே அது சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் இங்கே அது தவறாக பயன்படுத்தப்பட்டு இன்றைக்கு நடக்கப்படவில்லை. அதனால்தான் சொல்கிறேன், நேர்மையாக ஆட்சி நடத்துகின்ற மோடி அவர்களிடம் எடுத்துச் சொல்லி அந்த திட்டத்தை நான் தமிழ்நாட்டுக்கு பெற்றுத் தருவேன். 21ல நீங்க எல்லாம் பழனிசாமியை அனுப்பணும் வீட்டுக்குன்னு அவர் மேல கோபத்துல இந்த பாழாய் போன திமுகவை வர வச்சிட்டீங்க. அவங்க யாருன்னு நீங்க காமிச்சிட்டாங்க. மீண்டும் தமிழ்நாட்டிலே நல்லாட்சி மலர எங்களுக்கு வாக்களியுங்கள். உங்களுக்காக நாங்கள் பணியாற்றுவோம். என்டிஏ கூட்டணி மீண்டும் தமிழ்நாட்டிலே ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, நீங்கள் குக்கர் சின்னத்திலே என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக வாக்களிப்பீர்கள் என்பதை மனதிலே கொண்டு உங்களோடு தங்கி உங்களுக்காக பணியாற்ற மீண்டும் ஒரு வாய்ப்பை குக்கர் சின்னத்திலே என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை உறுதியாக நாங்கள் மீண்டும் நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி உங்கள் வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.